நாம் போன தடவை மூன்றாம் vetrrumai உருபு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எத்தனாம் vetrrumai உருபு? நான்காம் vetrrumai உருபு கூ அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? நான்காம் vetrrumai உருபு என்ன உருபு அப்படின்னு கேட்டால் கூ என்ற உருபு தான் நான்காம் vetrrumai உருபு. இந்த கூ என்ற எழுத்து ஒவ்வொன்றோடு சேரும்போது ஒவ்வொரு விதமான பொருளை தருகிறது. இதுதான் தமிழுக்கு இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு. இந்த ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு அசைவும் கூட நம்முடைய தமிழுக்கு பொருளை தந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் நம்ம இலக்கணம் படிக்கும்போது ரசித்து படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தமிழ் ரொம்ப இனிமையாக இருக்கும். இப்போ நம்ம படிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, நான்காம் vetrrumai உருபு கூ அப்படின்னு சொன்னேன். ஏழைக்கு கொடுத்தான் அப்படின்னு இந்த இடத்துல வரக்கூடிய கூ கொடை என்ற பொருளை கொடுக்கிறது. ஏழைக்காக கொடுத்தான், கொடை செய்தான், அடுத்தவங்களுக்கு தானம் செய்தான், தர்மம் செய்தான், கொடை கொடுத்தான் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, பாம்புக்கு பகை மயில். இப்போ இந்த இடத்துல பாம்புக்கு பகை மயில்னு வரும்போது என்ன பொருளை தருகிறது அந்த கூ அப்படின்னா பகை என்ற பொருளை தருகிறது. அடுத்தது அவனுக்கு நண்பன் இவன் அப்படின்னு வரும்போது அந்த கூ நட்பு என்ற பொருளை தருகிறது. வெற்றிக்கு உரியது பதக்கம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி பெற்றவனுக்கு தான் அந்த பதக்கம், வெற்றி பெறாதவனுக்கு அந்த பதக்கம் கிடையாது. அப்ப அது எதை உணர்த்துகிறதுன்னா அவனுடைய தகுதியை உணர்த்துகிறது. அப்ப வெற்றிக்கு உரியது பதக்கம் அப்படின்னு சொல்லும்போது தகுதியை உணர்த்துகிறது. உணவுக்கு பணம் கொடு. இப்போ பணம் எதுக்கு வேணும் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பணம், உணவுக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்குறோம். இந்த பணம் என்னவாக மாறுகிறது அப்படின்னா உணவாக மாறுகிறது. அதனால தான் இதுக்கு அதுவாதல் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, கூலிக்கு வேலை செய்தான். எதன் பொருட்டு வேலை செய்தான்? கூலியின் பொருட்டு வேலை செய்தான். இல்லைன்னா அவன் ஏன் வேலை செய்ய போறான்? அதனால கூலியின் பொருட்டு வேலை செய்தான். அப்போ பொருட்டு அப்படிங்கிற பொருளை தருது. அன்புக்கு மகள் அருள். அன்புங்கிறவளோட பொண்ணு பேர் தான் அருள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல எது கொடுக்குதுன்னா முறை, மகள் அப்படிங்கிற முறை இந்த இடத்துல வருது. அன்புக்கு மகள் அருள் அப்படின்னா அன்பு என்பவளினுடைய மகள் அருள் அப்படின்னு நமக்கு உணர்த்துகிறது. இப்போ அந்த கூ வந்து என்னென்ன பொருளை தருகிறது அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை என்ற எத்தனை பொருளை தருகிறது எண்ணி பார்ப்போமா?
1, 2, 3, 4, 5, 6, 7 வகையான பொருளை தருகிறது. பார்த்தீங்களா? எத்தனை வகை பொருள்? 7 வகையாக பொருள் தருதுங்க. அதே மாதிரி இந்த எழுத்துருபு மாத்திரம் இல்லாமல் சொல் உருபுகளும் இருக்கு. இதுக்கு என்னென்ன சொல்லுருபு அப்படின்னா 3 சொல்லுருபுகள் இதுக்கு இருக்கு. பொருட்டுங்கிறது ஒரு சொல்லுருபு, நிமித்தம்ங்கிறது ஒன்று, ஆக என்ற 3 சொல்லுருபுகள் நான்காம் வேற்றுமை உருபுல இருக்கு. என்னென்னு பார்க்கலாம். கூலியின் பொருட்டு வேலை செய்தான் அப்படியே எழுதலாம். நம்ம வந்து எழுதும்போது இந்த பொருட்டுங்கிற சொல்லுருபையும் பயன்படுத்தி நாம் எழுதலாம். இதில் பாருங்க, கூலியின் நிமித்தம் வேலை செய்தான், கூலிக்காக வேலை செஞ்சான். அடுத்தது பாருங்க, கூலிக்காக வேலை செய்தான். அப்போ என்ன காரணத்துக்கு வேலை செஞ்சான்? கூலி கிடைக்குங்கிற காரணத்துக்காக வேலை செஞ்சான். எதுக்காக வேலை செஞ்சான்? எதன் பொருட்டு வேலை செய்தான்? கூலியின் பொருட்டு வேலை செய்தான், கூலிக்காக வேலை செய்தான் அப்படின்னு வரக்கூடிய இந்த மூன்றும் பொருட்டு, நிமித்தம், ஆக என்று சொல்லக்கூடிய மூன்றும் சொல்லுருபுகள் அப்படின்னு பேர். சரிங்களா? தொடர்ந்து பாருங்க. நாம் வேற்றுமை உருபுகளை மிக சின்ன சின்னதாக தான் நம்ம போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்க. புரியலைன்னா கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். படிப்பதற்கு மிக எளிமையாக இருக்கும். அதுக்காக தான் நான் போட சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறோங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு செய்தால் நேரம் மிச்சமாகும் நமக்கு. சரிங்களா? இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் போய் போய் போட்டு பார்க்கணும், நான் போட்டிருக்கேனா போடலையான்னு பார்க்கணும். உங்களுக்கு நான் வந்து எளிமையாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? நன்றி.